அடுத்த அஞ்சு மாதம் ரிஷபராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சூப்பர் டூப்பராக இருக்கும் போதும் நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நேரம் ரொம்ப மட்டமாக போகும்போதும் நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நம்ம இருக்க வேண்டிய எச்சரிக்கை, இருக்க வேண்டிய ஜாக்கிரதை அப்படின்றது இருந்து தான் தீரணும். இருக்கும்போது என்னாகும், ஏமாற்றங்கள்ன்றது சாலிடாக வரும். அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்ச உறவு இப்போ திருப்பி சேர்ந்துருக்கு அப்படின்னும் போது இருந்து நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், இப்படி வச்சுக்கிறது நல்லது. ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்கா, இவனுக்கு என்னத்துக்கு மார்க் அப்படின்னு மொத்தமாக அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி மொத்தமாக அடிக்கிற டீச்சர் தான் வந்து சனி. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்த அஞ்சு மாதம் ரிஷபராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ரெண்டரை வருஷமே எல்லா பெயர்ச்சிகளும் சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம்க்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ரிஷபத்துக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு ஒரு பதிவா, எச்சரிக்கை பதிவா அப்படின்னு கேட்டால், எப்பயுமே இங்கே நேரம் சூப்பர் டூப்பராக இருக்கும் போதும் நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நேரம் ரொம்ப மட்டமாக போகும்போதும் நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நம்ம இருக்க வேண்டிய எச்சரிக்கை, இருக்க வேண்டிய ஜாக்கிரதை அப்படின்றது இருந்து தான் தீரணும். அந்த விதத்தில் ரிஷபராசி அன்பர்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, குரு பகவான் குடும்ப குருவாக வந்திருக்கார். குடும்ப குருவாக வந்திருக்கவர் எப்படியாவது குடும்பத்தை இணைச்சி வைப்பார். எப்பயுமே குருக்கு ஒரு குணாதிசயம் உண்டு. என்ன அப்படின்னா, குடும்பத்தை பின்னி பிணைச்சியே இணைச்சியே வைப்பார். அது வந்து குடும்பத்தை பிரிய விட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் இப்போ இந்த பதிவை பார்த்துருக்கோங்க. ஒரு சிலர் யோசிப்பீங்க, ஆல்ரெடி எங்கள் குடும்பம் பிரிஞ்சு பத்து வருஷம் ஆச்சுங்க, பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ஒரு வருஷத்துல குரு பகவான் அந்த பிரிஞ்ச உறவை, பிரிஞ்ச சொந்தத்தை உங்க கூட இணைப்பார். இணைக்கும் போது நம்ம என்ன நினைப்போம், ரிஷபத்துக்கு எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி, எதிர்பார்த்து ஏமாறுறதும் ஜாஸ்தி அப்படின்னா, உண்மையான அன்பை எதிர்பார்க்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். அப்போ அந்த உண்மையான அன்பு அவங்க மேலே பெரிய தப்பு இருந்திருக்கும், அதனால நம்ம பிரிஞ்சிருப்போம். நம்மள பெரிய சொத்துல வந்து ஏமாத்திருப்பாங்க, அதனால பிரிஞ்சிருப்போம். நம்ம சொத்தை அபகரிச்சிருப்பாங்க, அதனால பிரிஞ்சிருப்போம். இப்போ ஒன்னா கூடுறாங்களே, இந்த கூடி இருக்கிறது எவ்வளோ இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாசத்துக்காக காலில் விழும், அதான் ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம நாத்தனாரு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இருந்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஓர ஒத்தி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குடும்பம் ஒன்றா இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு வருஷம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, ஹாப்பியாக தான் இருப்பீங்க. நிறைய தியாகங்களும் பண்ணுவீங்க, நிறைய சாக்ரிஃபைஸும் இருக்கும் ரிஷபத்துக்கு, ஹாப்பியாக தான் இருப்பீங்க. இந்த ஒரு வருஷம் குடும்பம் இணையிறது வாழ்க்கை ஃபுல்லும் திரும்பி இணைஞ்சே இருக்கும் அப்படின்னு பெரிய லெவலில் நம்பாதீங்க. இந்த விதத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு உறவுகள் கிட்ட வேண்டாம்.
இருக்கும்போது என்னாகும், ஏமாற்றங்கள்ன்றது சாலிடாக வரும். அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்ச உறவு இப்போ திருப்பி சேர்ந்துருக்கு அப்படின்னும் போது உருகி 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 பழகிறது அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. பழகுங்க, நல்லா பேசுங்க, பட் ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சேர போனால் செடியும் பகை அப்படின்னு. அந்த மாதிரி செடிதானே அப்படின்னு நம்ம கிட்ட போனால் கூட அது கூட கிளையால அடிக்குமா. அந்த மாதிரி எதுக்கு ரொம்ப கிட்ட போய் ஏற்கனவே ஒரு முறைப்பட்டாச்சு, திருப்பி போயிட்டு என்னத்துக்கு ரொம்ப இப்படியாயி இப்படி விரிசல் விட்டுன்னு வர்றது, இப்படியே இருந்து நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா நான் சாப்பிட்டேன், இப்படி வச்சுக்கிறது நல்லது. இந்த விதத்துல ஜாக்கிரதையா இரு. அதுக்கு அடுத்து கேது நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல கேது அப்படின் போது அது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றதுக்கு இல்லை. பட் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேருக்கு நம்மளுக்கு எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் இருக்கும். எனக்கு வீட்டில் வந்து பாருங்க கார் இருக்குது, ஏசி இருக்குது, எல்லாம் இருக்குது, பெருசாக எனக்கு அதை அனுபவிக்கணும்னு பிடிக்கல. எனக்கு அதை வந்து அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனை ஏற்றுக்கிற அளவுக்கு எனக்கு மைண்ட் இல்லை. என் மைண்ட் எது எப்படி இருக்குது, எனக்கு சிவனேன்னு இருக்கணும் போல இருக்குது, நல்லா சுவாமி கும்பிடணும், நிறைய கோயிலுக்கு போகணும், தீர்த்த யாத்திரை போகணும், இப்படி தான் மைண்ட் செட் இருக்கே தவிர எங்கள் வீட்டில் எல்லாம் ஃபாரின் டூர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நிறைய பேருக்கு ஃபாரின் டூர் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஃபாரின் டூர் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் எனக்கு பெருசாக என்ஜாய் பண்ணணும்னு தோணலை, எனக்கு விட்டேத்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் வரும். ம் அது வந்து பெருசாக நம்ம கவலைப்படணுன்றதுல அது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா சுவாமி கும்பிடணும், இறை வழிபாடு, மனசு வந்து தனிமையில் இருக்கிறது, வெறுமையில் இருக்க மாதிரி தோணும். அப்படி இருக்குன்னா மாற்றிக்கோங்க. இறை வழிபாடில் போகுது அப்படின்னா அதை பெருசாக கவலைப்பட வேண்டாம். அடுத்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பெருசாக வந்து பாருங்க ரிலேஷன்ஷிப் அப்படின்றது அந்யோன்யம் அப்படின்றது குறையுதுங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அம்மா வந்து பாருங்க உடல்நல உபாதைகள்னால படுத்துட்டாங்க, அதனால அம்மாவோட சப்போர்ட் அப்படின்றதே எனக்கு இல்லைங்க. அம்மாக்கும் எனக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அதில் அம்மா அப்படியே என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க, அம்மா ரெடி ஆவாங்களானே தெரியல, அம்மா சார்ந்த கவலை, அம்மா சார்ந்த பதட்டம், அம்மா கூட பேச முடியலேன்ற ஒரு ஏக்கம், அம்மானோட சப்போர்ட் முழுசும் பறி போயிடுச்சேன்ற வருத்தம், இந்த மாதிரி நிறைய விஷயம் கேது நாலாம் பாவத்தில் இருக்கும்போது வருங்க. அதே மாதிரி சனி லாப சனியாக இருக்கார். செய்யக்கூடிய தொழிலில் நிறைய லாபத்தை கொடுத்துருவார், அதில் கவலையே பட வேண்டாம். ஆனால் லாபத்தை கொடுக்க போகிறவன் யாரு? சனி. அப்போ என்ன பண்ணுவான்? இப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, லாபஸ்தானத்தில் ராகு இருந்தால் அள்ளி கொடுத்துருவானா, லாபஸ்தானத்தில் சனி இருந்தால் கிள்ளி கொடுப்பானா. அப்போ அள்ளி கொடுக்கறதுக்கும் மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக கொடுக்கறதுக்கும் கட்டுக்கட்டாக கொடுக்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ சனி தான் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இது கோச்சாரப்பில். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சின்சியராக வேலை செய்யணும், டெடிக்கேட்டடாக வேலை செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறியோ அந்த அளவுக்கு வாரி வழங்கிடுவான் சனி. நான் சும்மாவே மூலையில் உட்காந்துட்டு இருப்பேன், எனக்கு சனி லாபஸ்தானத்தில் வந்துட்டான். நீங்களே சொன்னீங்களே பத்தில் ஒரு பாவி இருந்தால் பதினோருல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு நீங்களே சொன்னீங்களே, நான் மூலையில் கம்முன்னு உட்காந்துக்கிறேன், எனக்கு அரசனை போல யோகம் வந்துருமா அப்படின்னா அது முடியாது. நானும் ரிஷபம் தான், எனக்கும் லாபஸ்தானத்தில் சனி தான். சுய ஜாதகம் ஒரு முறை பார்த்துக்கோங்க. லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பா, நீங்கள் உழைச்சா மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், ஸ்ட்ரிக்ட் டீச்சர் மாதிரி நல் நல்லா படித்து கொஞ்சமானா எழுதியிருந்தியானா தான் உனக்கு மார்க் போடுவேன். நீ வந்து எக்ஸாமில் இந்த ப்ரீஃப் ஆன்சர், லாங் ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான் தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டு பாயிண்ட்டை புரட்டி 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 போட்டு சில பிள்ளைங்க எழுதுங்க. அதுக்கெல்லாம் ஏதோ பாவப்பட்ட டீச்சர், அட போடா குழந்தைங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னத்தையோ எழுதி வச்சிருக்குதுங்களே அப்படின்னு போடுவாங்க. சில டீச்சர் ஒரு மண்ணாங்கட்டியே இல்லை, ரெண்டே ரெண்டு பாயிண்டே இவன் ஒரு ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்கா, இவனுக்கு என்னத்துக்கு மார்க் அப்படின்னு மொத்தமாக அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி மொத்தமாக அடிக்கிற டீச்சர் தான் வந்து சனி. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம கொஞ்சமான ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளோட நல்ல நேரத்தை சனி லாப சனியாக வந்திருக்கிறத காப்பாற்றிக்கணும். ஓகேங்களா? இதுக்கும் மேலே இது ஃபிஃப்டி பர்சன்ட். உங்களோட சுய ஜாதகம் எடுத்து வச்சுக்கோங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேலே இப்போ சனி லாப சனியாக இருக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி என்ன பாவத்தில் இருக்கா, எந்த இடத்துல இருக்கா, நல்ல பொசிஷனில் இருக்கானா சூப்பர். சுய ஜாதகத்துலேயே சனி எட்டில் போயிருக்கான், அப்போ சனி பெருசாக கொடுப்பானா இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் தான். சுய ஜாதக பலன் கம்மியாக தான் வரும். தசை என்ன தசை நடக்குது, தசை வந்து பாருங்க சூப்பர் டூப்பர் ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கவனோட தசை நடக்குது அப்படின்னா பெருசாக நம்ம கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் தான், அவன் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது கொடுப்பான். இல்லை சுய ஜாதகத்தில் தசநாதன் வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்திருக்கா, ஆனால் அவனோட குரு அவன் மேலே குருனோட பார்வை இருக்குது அப்படின்னா கூட நல்ல பலன்கள். இது ஃபிஃப்டி பர்சன்ட் கிடச்சிடும், அதில் ப்ளஸ் எத்தனை பர்சன்டேஜ் வருமோ அது கிடைக்கும். புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ரிஷபத்துக்கு இந்த ரெண்டரை வருஷம் அவங்க என்னென்னலாம் பேக்கப் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா அடுத்து ஏழரை நாட்டு சனி, ரெண்டரை வருஷம் கழிச்சு ஒரு சனி பயிற்சி வரும் பார்த்தீங்களா? அப்போ ரிஷபத்துக்கு ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப ஏழாம் வயசு ரிஷபமாக இருந்தால் விரைய சனி, மத்தியம வயசு ரிஷபமாக இருந்தால் பொங்கு சனி, கொஞ்சம் சிக்ஸ்டி ப்ளஸ் செவன்ட்டி ப்ளஸ் அப்படின்னு இருந்தால் தங்கு சனி, இந்த மாதிரி வரும். அப்போ என்ன அர்த்தம், இந்த ரெண்டரை வருஷத்தில் எவ்வளோ ஓட முடியுமோ ஓடுங்க, உங்கள் டெஸ்டினியை ரீச் ஆகிடுங்க, ரீச் பண்ணிவிடுங்க. எவ்வளோ பேக்கப் பண்ணி வச்சுக்க முடியுமோ பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிறைய நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தெல்லாம் காஷியஸாக இருங்க. சரி, இப்போ பரிகாரம் அப்படின்னா நம்ம என்னங்க பண்ணலாம்? இந்த அஞ்சு மாதமும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பரிகாரம் அப்படின்னாலே நான் நிறைய வந்து பாருங்க, அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, இப்படி மாங்கு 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 மாங்குன்னு உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன், வழிபாடு சொல்கிறேன். யாரும் பெரும்பாலும் செய்ய மாட்டேன்றீங்க, கொஞ்சம் ஒரு சிலர் தான் செய்கிறீங்க. அப்போ எளிமையான பரிகாரங்கள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. இது ரொம்ப எளிமையான விஷயம் தானே. பத்து ரூபாய் கொடுத்தா ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட் வருது. நம்ம போகிறோம் வரோம், அந்த குழந்தைங்க நம்ம பின்னாடியே வரும். பிஸ்கெட் போட்டு பழகிக்கோங்க. இந்த அஞ்சு மாதமும் எத்தனை முறை உங்களால் முடியுமோ போடுங்க. பயங்கர இனிப்பு இருக்க பிஸ்கெட் போடாதீங்க, பயங்கர உப்பு இருக்க பிஸ்கெட் போடாதீங்க. இது கேதுவை பசிஃபை பண்ணும், நிறைய நல்லது அப்படின்றது உங்களுக்கு செய்யும். அதுக்கும் மேலே வழிபாடு அப்படின்னா, வழிபாடு நான் இதையும் பண்ணுறோமா வழிபாடு பண்ணுறோமா அப்படின்னா அம்பிகை காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அம்பிகை வழிபாடு இந்த அஞ்சு மாதமும் உங்களுக்கு நல்ல இந்த நீங்கள் ஏமாறணும் அப்படின்னு லைட்டாக விதி இருந்தால் கூட அதை அப்படியே ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.